Cuddalore மாவட்டத்தில் ஏழு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அரிசி அட்டைதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கல் தொகுப்பு வழங்குகின்ற திட்டத்தை இங்கே கடலூர் குறிஞ்சிப்பாடியில் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். இது தமிழகம் முழுவதும் முதல்வர் முதல்வர் அவர்கள் சென்னையிலே ஆரம்பித்து வைத்து அது தொடர்ச்சியாக இன்றைய தினம் கட இங்கே கடலூர் மாவட்டத்தில் இது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் இந்த திட்டத்தை துவக்கியிருக்கின்றோம். இதை தொடர்ந்து எல்லா சட்டமன்ற தொகுதி, எல்லா கிராம பகுதியிலும், எல்லா ஊராட்சியிலும், எல்லா இது வழங்க தொடர்ந்து வழங்கப்படும். குறிப்பிட்ட அவர்கள் வீடு தோறும் வீடு தேடி சென்று அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு, ஏன்னா கூட்டத்தை அதிகமாக கூட்டம் சேர்வதை தவிர்க்கின்ற வகையில் அவர்களுக்கு டோ டோக்கன் முறையில் கூட வழங்கப்பட்டு இந்த தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது.
பாமக தலைவர் அன்புமணி வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து பணம் வந்து டாஸ்மார்க் தான் செல்லும், தேர்தல் வந்ததால இதை அறிவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அப்ப இப்ப வந்து அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டில் உள்ளவர் எல்லாரும் குடிகாரர்களா? இப்ப வந்து நீ உன்னைக்கே உன்னை பத்திரிகை உன்னையே நீ இப்ப புரிந்து கொள்ள வேண்டும். எதைக்கு எதை சொல்ல வேண்டும், எதை செஞ்சாலும் குற்றம் குற்றம் குற்றம். குற்றத்தை சொல்லியே கட்சி நடத்துகின்றவர். அதுக்காக எடப்பாடிட்டையும் பிஜேபிக்கும் பி என்னது என்ன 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 ஏஜென்ட்டு பிஜேபியுடைய பி டீமாக செயல்படுவதற்கு மைக்கை செய்தியை ஊடகத்தை பயன்படுத்துகிறார். ஆக தமிழ்நாடு இப்போ அந்த மூவாயிரம் ரூபா வாங்குகிறவரெல்லாம் குடிகாரர்களா என்று நான் அன்புமணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆக ப உனக்கு அவருக்கு வேண்டுமென்றால் அந்த மூவாயிரம் ரூபாய் சாதாரணமாக இருக்கும், சாதாரண தொகையாக இருக்கலாம். ஆனால் ஏழை வலியவர்களுக்கு எளியவர்களுக்கு இந்த தொகை பெரிய தொகை. ஏன்னா பொங்கல் நேரத்தில் பொங்கல் விழாவுக்கு சட்டை தைப்பதற்கு விட துணி தைப்பு துணி வாங்குவதற்கு விட கஷ்டப்படுகின்ற குடும்பங்கள் இருக்கின்றது. இந்த குடும்பங்களை எல்லா ரேஷன் கார்டையும் இப்போ பொருள் மக்கள் வாங்குகிறார்கள், ரேஷன் பொருட்களை வாங்குகிறார்கள், தரமான அரிசிகளும் வழங்கப்படுகிறது, தரமான பொருட்களும் வழங்கப்படுகிறது. அதே போல இன்றைய மூவாயிரம் ரூபாய் பணம் என்பது சாதாரணம் அல்ல. ஆக அவர்களுக்கு எளிமையாக இருக்கலாம். அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தவர்கள். இது சாரா கடைக்கு போனாலும் போவோம் போய் சொல்ல சொல்லுகின்றது கொச்சைப்படுத்துவது, தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். இவர் மக்கள் வாக்களிப்பு தேர்தல் நேரத்தில் தங்களுடைய பா பாடத்தை புகட்டுவார்கள்.
அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க கட்சியை அவங்க கட்சியை அவர் என்ன சொல்ல போனால் அவங்க பாமக கூட்டணி அதிமுக சொல்றாங்க. உடனே ஐயா கட்சியை வளர்த்தவர், ஆளாக்கியவர் ஐயா ஐயா அவர்கள், டாக்டர் ஐயா அவர்கள் எப்படி என்று அவரே அவங்க குடும்பத்திலே பூசல் கிளம்புகிறது.
விஜய் படம் வந்து
அது யாரெல்லாம் தெரியாது. அதெல்லாம் சினிமா எடுத்தவன் பாடு, சினிமா பார்க்குறான் பாடு,
இல்ல, மத்திய அரசு தான் அதுக்கு தர சான்றிதழ் வழங்கணும். ஆனா மாநில அரசு குற்றம் சாட்டுறாங்க நிறைய பேர்.
எனக்கு தெரியாது. அது எல்லாத்தையும் இப்போ பொழப்பு நடத்தினா அப்படி தானே. எல்லா நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்யும் சாதனைகள் மக்களுக்கு செல்கிறது. இப்போ இப்போ சொல்கிற நம்ம நம்ம மாவட்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஏழு லட்சம் அளவுக்கு ப பண பயன் பெறுகிறார்கள். ஆக எது எந்த திட்டம் இது இல்லாத திட்டம், எந்த ஆட்சியிலும் வழங்கப்படாத திட்டம். ஆக இந்த அரசாங்கம் இப்போ அரசாங்கத்தை அரசு இப்போ ஒரு காலத்தில் வந்து அரசாங்க கலெக்டரையோ ஆர்டிஓவோ தாசில்தாரையோ ஒரு விஓஓ சந்து பார்க்கறதுக்கு அலைந்தார்கள். ஒரு கா கிராமத்தில் இருக்கின்ற விஓவை பார்க்கறதுக்கே மக்கள் அலைந்தார்கள். இப்போ எல்லாமே மாவட்ட நிர்வாகமே மக்களை நாடி செல்லுகிறது. இது பெரிய புரட்சி. மக்களை அரசாங்கம் அரசாங்கம் மக்களை நாடி செல்லுகிறது. ஆக அத்தகைய அருமை அவங்களுக்கெல்லாம் தெரியாது, கட்சி நடத்துகிறது தெரியாது. ஆட்சியாக மக்கள் மக்கள் எளிதாக அரசு ஊழியர்கள் மக்களும் அரசாங்கமும் சந்திக்கிற நிகழ்வு தமிழ்நாட்டில் தான். அதனால்தான் தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதே பொருளாதார நிலையும் முன்னேறி கொண்டிருக்கிறது. பொருளாதார முன்னேற்றம் பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் பொருளாதார இந்தியாவிலே தமிழகம், அதான் India Tamil Nadu super star stage பிடித்திருக்கு என்றால் இவ்வளவு உழைப்பு, அதிகாரிகள் உழைப்பு, எல்லாருடைய உழைப்பு, முதல்வர் இவர் எல்லாரையும் முதல்வர் அவர்கள் இங்கே கடுமையாக உழைக்க வைக்கின்றார். அவர் உழைக்கின்ற காரணத்தால் எல்லோரும் உழைக்கின்றார்கள். ஆக கூட்டு முயற்சியாக இந்த அளவுக்கு தமிழகம் முன்னேறுகிறது என்றால் அவருடைய உழைப்பின் காரணம், முதலமைச்சர் உழைப்பு. அதை சில கட்சிகள் கொச்சைப்படுத்துகின்றார்கள். சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் கூட்டணி வைக்கின்றவர்கள் இப்போது கொச்சைப்படுத்துவார்கள் தான். அதை பொறுத்து கொள்ள வேண்டும். மக்கள் கவனித்துக் கொள்வார்கள்.